நாங்கள் நெத்தியில பொட்டு வைக்க மாட்டோம். இறைவனை எப்படி துதிக்கணும்? அரச மரத்தடி பிள்ளையார் கோவில். இறை அருளும் குரு அருளும் குழந்தைங்களுக்காக தான் இதை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு குழந்தைங்க கோவிலுக்கு போறதே இல்லை, நெத்தியில பொட்டு வைக்கிறது இல்லை. ஏன் நம்ம கோயிலுக்கு போல, எதனால நம்ம போனோம், ஏன் நெத்தியில பொட்டு வைக்கணும், இந்த மாதிரி நம்ம பக்தி மார்க்கத்தில் இருக்கிற நிறைய விஷயங்களை இங்க எடுத்து சொல்ல வந்திருக்கிறோம். நம்ம ஊர்ல நிறைய சாமி இருக்காங்க. ஒவ்வொரு சாமியும் நம்ம எப்படி வழிபடணும்னு தெரியல. நம்ம எங்களோட சாமி இருக்கிறாரு, எங்களை பார்த்தீங்கன்னா நாங்கள் நெத்தியில பொட்டு வைக்க மாட்டோம், கழுத்துல கொட்டை குத்துராட்ச கொட்டை எதுவும் போட மாட்டோம். ஆனா இறைவனை எப்படி துதிக்கணும் அப்படின்னு எங்க சாமி சொல்லி கொடுத்திருக்கிற மாதிரி இறை அருளும் குரு அருளும் கூடி வாழ்க வளமுடன் தான் வாழ்த்துவாங்க. அப்போ நமக்குள்ள இருக்க இறைவன் எங்க இருக்கிறாரு, குரு எங்க இருக்கிறாரு, அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மக்கள் யாரும் குழந்தைங்க யாரும் கோவிலுக்கும் போனதே இல்லை. நம்ம ஊர்ல எவ்வளவு பெரிய பெருமை வாய்ந்த அருள்மிகு கோவில்கள், ரெண்டு விசேஷமான கோயில்கள் இங்க இருக்கு. ஒன்னு கோதண்டராமர் திருக்கோயில், இன்னொன்னு ராமலிங்கேஸ்வரர் ஈஸ்வரன் கோயில், அதுக்கப்புறம் அரச மரத்தடி பிள்ளையார் கோயில். இது எல்லாமே அறிவியல் உண்மை. இதை எப்படி வணங்கணும்னு தான் நம்மளுக்கு இவ்வளவு நாள் தெரியல. எங்க சாமி என்ன சொல்லிட்டாரு, இவர் தான் சாமி சிவானந்த பரமஹம்சர். இவரை பத்தியான பெருமைகளை சொல்லி என்னை யாரு நீ ஆட் சேர்க்காதன்னு சொல்றதுனால அவர் யாரு என்ன எதுன்னா நம்ம சொல்ல போறது இல்லை. ஆனா பேசும்போது ஃப்ளோல அவரை பத்தியான சில விஷயங்கள் அவரை பத்தி பேச முடியாது, பேசினா கண்ணு கலங்கிடும். அப்படிப்பட்ட உத்தமரை ரொம்ப சாதாரணமா வந்து வாழ்ந்து மக்களோட மக்களா பிறந்து தானும் இப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டி எந்த ஒரு மகானும் செய்யாத ஒரு விஷயத்த செஞ்சு காட்டி எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியா இருந்து போயிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 80 வயசுக்கு மேல வாழ்ந்து நோய் இல்லாம வாழ்ந்து நமது ஜீவனை எங்க ஒடுக்கணும் அப்படின்னு ஜீவ சமாதின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. எல்லாரும் ராகவேந்திரர் படம் பார்த்திருப்பீங்க. ஸ்ரீ ராகவேந்திரர் அப்படியே உயிரோட வச்சு சமாதி வைப்பாங்க. அந்த கான்செப்ட்ல தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இந்த கலியுகத்துல வாழ்ந்து காமிச்ச ஒரு மகானவர், அதை தான் நாங்க போயிட்டு இருக்கோம். உங்களெல்லாம் எங்களை மாதிரி வரணும்னு சொல்றதுக்காகலாம் இந்த கூட்டம் போடல. அவர் என்ன சொல்லிட்டாரு, நீ உன்னை காப்பாத்திக்கடா, இதெல்லாம் நீ மக்கள் கிட்ட சொல்லியிருந்தா சரி வராது. யாரு இறைவனை தேடுறாங்களோ, கடவுள் உண்டென்று யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு மட்டும் கடவுள் இங்க இருக்கிறான்னு காட்டி கொடு. மற்றவங்களுக்கெல்லாம் நீ வந்து உன் ஜீவனை வீணடிக்காதுன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. நான் தான் பிடிவாதமா இவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
பிடிவாதமா ஏன் நான் பிறந்து வாழ்ந்த ஊர்ல என்னோட மக்களும் நற்கதி அடையணும். நற்கதி ஒருத்தவங்க வாழ்த்துவாங்க, திட்டுவாங்கல்ல, இவன் என்ன கதி ஆக போறான்னு. அதுல அவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இருக்கு. அந்த கதின்றது என்னன்னா மூச்சு காத்து. அந்த மூச்சு போற வழி என்னன்னு தெரியாம எப்படி போக போறான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதியை சரிப்படுத்தி வாழக்கூடிய ஒரு உத்தமான மார்க்கம் தான் எங்களோட சுவாமி சிவானந்த பரமஹம்சர்களின் சித்த வித்த அபியாச நிலையம்னு உலகம் பூரா இயங்கிட்டு இருக்கு, விளம்பரமே இல்லாம. நான் இவ்வளவு நாள் வந்து விளம்பரப்படுத்தாம பௌர்ணமிக்கு பண்ணிட்டு இருந்தேன், அன்னதானம் பண்ணுவேன், சிறப்பாக போயிட்டு இருக்கோம். இந்த வருஷம் 3வது ஆண்டு பண்ணலான்ட்டு பண்ண விளம்பரம் அதுலதான் இன்னைக்கு என் நண்பர்கள் யாரையும் இங்க பக்தி விட்டு வர மாட்டாங்க, பக்தியிலையும் திளைக்க மாட்டாங்க. அந்த ஒரு ஆதங்கத்தில் தான் இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால அங்கங்க சிதறி இருக்கிற என் அன்பு தம்பிகள் சகோதரர்கள் அனைவரும் மேடை அருகே வந்து இந்த சொற்பொழிவினை கேட்டு பயன்பெற்று செவிக்கும் உணவு வயிற்றுக்கும் உணவு உண்டு. இந்த உணவான நிகழ்ச்சியை பயன்பெறும்படி அன்போடு அழைக்கிறேன். விரைந்து வாருங்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பேச அருமை அண்ணன் எனது ஆத்ம சகோதரர் குருவாம்பேட்டையை சேர்ந்த அண்ணன் பாலு அண்ணா அவர்கள் சொற்பொழிவாற்றும்படி அன்போடு அழைக்கிறேன்.